இந்தியாவின் புதிய பொருளாதார கொள்கையை வடிவமைத்த சிற்பியான முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவால் நேற்றிரவு காலமானார். அவருக்கு வயது 92. மூச்சு திணறல் காரணமாக தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் நேற்று மாலை அனுமதிக்கப்பட்ட மன்மோகன் சிங் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு காலமானார். தில்லியில் உள்ள மன்மோகன் சிங் இல்லத்திற்கு சென்று அங்கு வைக்கப்பட்டுள்ள உடலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர், பிரதமர் narendramodi உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, JP Nadda, Rajnath Singh, Jyotiraditya Scindia ஆகியோரும் தங்கள் இறுதி அஞ்சலியை செலுத்தினர். இதேபோன்று காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்களும் மன்மோகன் சிங் உடலுக்கு மரியாதை செலுத்தினர். பிரதமர் narendramodi காணொலி மூலம் புகழஞ்சலி வெளியிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் மறைவு நாட்டிற்கு பேரிழப்பு எனவும் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் வெற்றி பெறுவது ஒரு சாதாரண சாதனை அல்ல என்றும் கூறியுள்ளார். பிரிவினையின் போது இந்தியா வந்த பிறகு நிறைய இழந்த போதிலும் மன்மோகன் சிங் ஒரு சாதனையாளராக திகழ்ந்தார் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். அவரது வாழ்க்கை எதிர்கால சந்ததியினருக்கு துன்பங்களை தாண்டி உயர்ந்த நிலையை அடைவது எப்படி என்பதை கற்றுக் கொடுக்கிறது என்றும் பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். மன்மோகன் சிங் கற்றறிந்த பொருளாதார நிபுணர் என்று குறிப்பிட்ட மோடி, சீர்திருத்தங்களுக்கு அர்ப்பணிப்புடன் செயல்படும் தலைவராக மன்மோகன் எப்போதும் நினைவு கூறப்படுவார் என்றும் தெரிவித்துள்ளார். தில்லி சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்கு மறைந்த மன்மோகன் சிங் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார். அவருடன் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோரும் மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மு.க. ஸ்டாலின், தமிழ்நாட்டின் உள்கட்டமைப்பு வசதிகளை பெருக்குவதற்கும் பல்வேறு திட்டங்களை உருவாக்குவதற்கும் துணை நின்றவர் மன்மோகன் சிங் என்றார். குறிப்பாக மெட்ரோ ரயில் திட்டம் தமிழ்நாட்டிற்கு வருவதற்கு வித்திட்டவர் மன்மோகன் சிங் என்று புகழாரம் சூட்டினார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு மத்திய அமைச்சரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. தில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை இன்று காலை கூடியது. இதில் மன்மோகன் சிங்கின் அளப்பரிய பணிகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. முன்னதாக அவரது வீட்டில் வைக்கப்பட்டுள்ள மன்மோகன் சிங்கின் உடல் மீது தேசிய கொடி போர்த்தப்பட்டு மரியாதை அளிக்கப்பட்டது. மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் நடைபெறும் என மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது மறைவையொட்டி அரசு சார்பில் 7 நாள் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. இதனிடையே தில்லியில் இன்று மாலை நடைபெற்ற காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டத்தில் மன்மோகன் சிங் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, KC Venugopal உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மன்மோகன் சிங்கின் இறுதிச் சடங்கு நாளை நடைபெறவுள்ளதாகவும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைமை அலுவலகத்திலிருந்து காலை 9:30 மணிக்கு இறுதி ஊர்வலம் தொடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான மன்மோகன் சிங்கின் மறைவுக்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த அரசியல் கட்சித் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இந்திய பொருளாதாரத்தை உலக நாடுகளோடு இணைந்த ஒரு பொருளாதார பாதையை தேர்வு செய்தவர் என்று தெரிவித்துள்ளார். மன்மோகன் சிங் மறைவையொட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி சார்பில் ஒரு வாரம் துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் அனைத்து நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், ஈடு இணையற்ற பொருளாதார மேதையாகவும் ஜனநாயக காவலருமாக திகழ்ந்தவர் மன்மோகன் சிங் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். மேலும் அவரது இழப்பு நாட்டிற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி.கே. வாசன் தமது இரங்கல் செய்தியில், மன்மோகன் சிங் தமது அறிவுத்திறனால் கடின உழைப்பால் நாட்டை வழிநடத்தி சென்ற பெருமைக்குரியவர் என்று தெரிவித்துள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விடுத்துள்ள செய்தியில், உலகின் தலைச்சிறந்த பொருளாதார வல்லுநர்களில் ஒருவர் மன்மோகன் சிங் என்றும் கிராமப்புற மக்களுக்கு அனைத்து வகையான சுகாதார வசதிகளும் கிடைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து அதற்கான திட்டங்களை நிறைவேற்றியவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கே. கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ள இரங்கல் செய்தியில், பேராசிரியர், பொருளாதார வல்லுநர், ரிசர்வ் வங்கி ஆளுநர், பிரதமர் என நாட்டின் வளர்ச்சிக்காக சிறப்பான பங்களிப்பை வழங்கிய மன்மோகன் சிங் எப்பொழுதும் நினைவு கூறப்படுவார் என தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், தொலைநோக்கு பார்வையாக திகழ்ந்தவர் மன்மோகன் சிங் என்றும் எளிய மனிதரின் வாழ்வில் முன்னேற்றம் காண செய்தவர் என்றும் கூறியுள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டின் பல்வேறு நகரங்களைச் சேர்ந்த இந்திய தூதரக அதிகாரிகளை சந்தித்து பேசினார். வாஷிங்டனில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது New York, Chicago, San Francisco, Houston, Atlanta ஆகிய நகரங்களைச் சேர்ந்த இந்திய தூதரக அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த சந்திப்பில் இந்தியா அமெரிக்கா இடையேயான நட்புறவை மேம்படுத்துவது, தொழில்நுட்பம், வர்த்தகம், முதலீடு போன்ற துறைகளில் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவது குறித்து ஆலோசித்தனர். பாலியல் வன்கொடுமைக்குள்ளான அண்ணா பல்கலைக்கழக மாணவி புகார் அளித்த குறுகிய நேரத்திலேயே குற்றவாளி கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது என மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. எந்த ஒரு மாணவியும் பாதிக்கப்படக்கூடாது என்று முதலமைச்சர் உறுதியாக இருக்கிறார். தேசிய மகளிர் ஆணையம் நடத்தும் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என அமைச்சர் கோவி செழியன் கூறினார். இதனிடையே பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உளவியல் ஆலோசனை வழங்கப்படும் எனவும் அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்தார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட வழக்கின் விசாரணை குறித்து முழு விவரங்களையும் நாளை அறிக்கையாக தாக்கல் செய்யுமாறு தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தாமாக முன்வந்து விசாரித்தது. இதனை விசாரித்த நீதிபதிகள் S. M. Subramaniam, V. Lakshmi Narayanan ஆகியோரை கொண்ட விடுமுறை கால சிறப்பு அமர்வு இந்த உத்தரவு பிறப்பித்துள்ளது. விசாரணை முறையாக நடைபெற்று வருவதாகவும் முழு விவரங்களையும் தாக்கல் செய்ய 30ஆம் தேதி வரை அவகாசம் வேண்டுமெனவும் அரசு தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது.
இதனை நிராகரித்த நீதிபதிகள் அறிக்கையை நாளைக்குள் தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டனர். முதல் தகவல் அறிக்கை கசிந்தது பாதிக்கப்பட்ட மாணவியின் குடும்பத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என வேதனை தெரிவித்த நீதிபதிகள் இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார் என கேள்வி எழுப்பினர். நிர்பயா நிதியுதவி திட்டத்தின் கீழ் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மேற்கொள்ளப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு வரும் 30ஆம் தேதி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசு மீது விரைவில் ஆளுநரை சந்தித்து தங்கள் கட்சி சார்பில் புகார் அளிக்க உள்ளதாகவும் கூறினார். உயரிய அந்தஸ்து பெற்ற ஒரு கல்வி நிறுவனத்தில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்கள் இயங்கவில்லை என கூறுவது ஏற்புடையதல்ல என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் நிகழ்ந்த அண்ணா பல்கலைக்கழகத்தின் தேவைக்கேற்ப பாதுகாப்பை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து கைப்பற்றப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளில் குற்றத்தில் ஈடுபட்ட நபரின் பதிவுகள் இடம்பெற்றிருந்தால் நீதிமன்றத்தில் ஒப்படைப்போம் என்று குறிப்பிட்ட அவர், இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரன் என்பவர் திமுகவைச் சேர்ந்தவர் அல்ல என்றும் விளக்கமளித்தார். பல்கலைக்கழக வளாகங்களில் துப்பாக்கி ஏந்திய காவலர்களின் பாதுகாப்பு தேவை என கோரிக்கை வைத்தால் அது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். பாகிஸ்தான் ராணுவ நீதிமன்றம் பொதுமக்கள் 60 பேருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கி உள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ராணுவம் மீதான தாக்குதல்கள் தொடர்பாக பாகிஸ்தான் ராணுவ நீதிமன்றம் பொதுமக்கள் 60 பேருக்கு 2 ஆண்டுகள் முதல் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டுள்ளது. தண்டனை விதிக்கப்பட்டவர்களில் இம்ரான்கானின் உறவினர் மற்றும் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகள் 2 பேரும் உள்ளனர். சில நாட்களுக்கு முன்பு இதே குற்றச்சாட்டில் மேலும் 25 பேருக்கு தண்டனை வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஏமனில் உள்ள ஹவுதி தீவிரவாதிகளின் நிலைகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 6 பேர் உயிரிழந்தனர், 40 பேர் காயமடைந்தனர். சானாவில் உள்ள சர்வதேச விமான நிலையம், ஏமனில் மேற்கு கரையோர துறைமுகங்களில் உள்ள ராணுவ கட்டமைப்புகள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. ஹவுதிகளுக்கு எதிரான நடவடிக்கை இப்போதுதான் தொடங்கியிருப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு தெரிவித்துள்ளார். உலக சுகாதார அமைப்பின் தலைமை இயக்குநர் டெட்ரஸ் அதானம் சானாவில் விமானம் ஏறவிருந்த நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அவர் நூலிழையில் உயிர் தப்பினார். இதனிடையே இந்த தாக்குதலுக்கு ஐநா சபை கண்டனம் தெரிவித்துள்ளது.